அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. நேயருடைய கேள்வி, இறந்தவர்களுக்கு நம்மை பற்றிய ஞாபகம் எவ்வளவு நாள் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மை பற்றிய ஞாபகம் இருக்குமா? அவங்களுக்கு எவ்வளோ நாள் ஞாபகம் இருக்கும்? அவர்களுக்கு நம்ம வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் ஃபுல்லாகவே ஞாபகத்தில் இருக்குமா? அல்லது அவங்க ஒரு மறுபிறவி எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? இப்போ நம்ம மறுபிறவி எடுத்தாங்கன்னா நாம் கொடுக்கக்கூடிய நெய்வேதனங்கள் அல்லது பரிகாரங்கள் அது எப்படி போய் அவங்களை சென்றடையுது, எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க என்னுடைய ஒரு புது சப்ஸ்கிரைபர். இது சம்மந்தமாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னு சொன்னாலும் அந்த வீடியோவை கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னாங்க. சரி, அதனால் நான் ஒரு புது வீடியோவே இந்த தலைப்பில் நான் போடுறேன். சரிங்களா? முதல்ல இதற்கு விடை சொல்வதற்கு முன்பாக நம்மளோட நம்பிக்கைகளை கொஞ்சம் நாம் வெரிஃபை பண்ணிக்கிறது பெட்டர். நம்ம என்ன நம்புகிறோம்? ஆத்மா நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது, நம்பர் 1. இறந்ததுக்கப்புறம் இந்த உடம்புலேருந்து அது வெளியில் போயிடும், நம்பர் 2. நம்பர் 3 என்ன? அது செய்த நன்மை தீமைகளுக்கேற்ப இன்னொரு உடலில் போய் அது இருக்கும், இறைவன் உத்தரவுப்படி. அதுக்கப்புறம் எப்படி நாம் போன ஜென்மத்தில் என்ன வாழ்ந்தோம், எப்படி வாழ்ந்தோம், யாரெல்லாம் நம்மளுடைய அன்புக்குரியவர்கள் அப்படிங்கிறது ஞாபகம் இல்லையோ, அது மாதிரி அதுக்கு ஞாபகம் இருக்காது தானே. இப்போ எனக்கு ஞாபகம் இல்லையே. இப்போ யாராவது எனக்கு வழிபட்டாங்கன்னா, சாமி கும்பிட்டாங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்? அப்போது அந்த வாழ்க்கைங்கிறது அவ்வளோதான். அந்த கருவறைக்குள்ளே போயிட்டா, தாயின் கருவறைக்குள்ளே போயிட்டா அந்த ஆன்மா எல்லாத்தையும் சுத்தமாக மறந்துடும். அது அப்படியே வாழ்ந்துட்டுருக்கும், அந்த ஒரு கேரக்டராக வாழ்ந்துட்டுருக்கும். இதுதான். அப்போ நம்ம அவங்களெல்லாம் நினச்சி நம்ம கவலைப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லுவாங்க. நீ அவனை பற்றி நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காத, அவன் அவனோட பிறவி எடுத்து போயிருப்பான் அப்படின்னு சொல்லி. இது தவறான புரிதலிலிருந்து வரக்கூடிய ஆன்மீகம். ஒரு மாயை, பூமி ஏற்படுத்தக்கூடிய மாயையிலிருந்து வந்தது. நேரத்திற்கும் தூரத்திற்கும் அப்பாற்பட்டது. இது என்ன பண்ணும்னா பிரிவை இன்னும் வலுப்படுத்தும். அவன் நம்மளை மறந்துடுவான் மறந்துடுவான் மறந்துடுவான்னு உங்களுக்குள்ள அப்படியே பதிச்சிரும். அப்போ என்ன ஆகும்னா, இயல்பாகவே உங்கள் இறந்த அன்புக்குரியவர்களுடைய ஆத்மா ஒரு வழிகாட்டுதலை உங்களுக்கு தர வேண்டும், இல்லை ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னால் கூட தடுத்து விட்டுரும். அதனால தான் முதல்ல நீங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் முதல்ல நீங்கள் எதை உண்மைன்னு நம்புறீங்கன்றதை நீங்கள் முதல்ல பார்க்கணும். அதனோட அவேர்னஸ் வரணும். ஃபஸ்ட்டு நம்ம உடம்புக்குள்ள ஆத்மா இல்லைன்னு புரிஞ்சுக்குங்க. ஆத்மாவிற்குள்ளே தான் நம்ம உடல் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மனித வாழ்க்கை, சந்தர்ப்பம், சூழ்நிலைகள், மனிதர்கள், இது எல்லாம் ஒரு கனவு போல நம் ஆத்மாவிற்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நாம் நம் ஆத்மாவிற்குள் இருக்கின்றோம், ஆத்மா நமக்குள் இல்லை. இந்த டிஃப்ரென்ஸை முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்கள். புரியுதுங்களா? இப்போது ஸோ சரி, ஓகே, ஆத்மாவிற்குள்ள தான் நிகழுது. அவங்க எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இது ஒரு கனவுன்னு நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு நம்ம மனித வாழ்க்கைன்னு. இப்போ மனிதர்கள் கனவுக்கும் ஆத்மாவின் கனவிற்கும் வித்தியாசம் உண்டுங்க. அந்த வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். இல்லைன்னா சும்மா இங்கே இருக்கக்கூடிய பல ஆன்மீக நம்பிக்கைகள் உங்களை சுத்தல்ல விட்டுரும். ஒன்றும் புரியாது, குழப்பி விட்டு கடைசியில் என்னென்னா அவங்களுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு கொண்டு வந்து வைக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த ஆன்மீகங்கள் மாயையின் குழந்தைகள். உயர் பரிமாண தெய்வங்கள் அருளிய ஞானமோ அல்லது உயிர்கள் அருளிய ஞானமோ அது அல்ல. முதல்ல நம்மளோட கனவு, இப்போ கனவு, மனுஷங்களோட கனவு எப்படி இருக்கும்? நாம் தூங்கும்போது ஒரு கனவு கண்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், கனவின் கதாபாத்திரமாக மட்டும்தான் நம்மளை பற்றின ஒரு அடையாளம் இருக்கும். நாம் வந்து நம்மளை கனவின் கதாபாத்திரமாக மட்டும்தான் அடையாளப்படுத்துவோம். நான் தான் இது கனவு அப்படிங்கிறதோ, இதை கனவு கண்டு கொண்டிருப்பதே நான் தான் அப்படிங்கிற உணர்தல் இருக்காது இல்லையா? ஒரு மலை மேலே ஏறுறீங்க அப்படின்னு சொன்னால், அந்த மலை மேலே ஏறுற மாதிரி ஒரு கவனம், அதில் மட்டும்தான் உங்களுடைய கவனம் இருக்குமே தவிர, ஞாபகம் இருக்குமே தவிர, அவேர்னஸ் இருக்குமே தவிர, இந்த மலை, இந்த நிகழ்வு, இது அனைத்தும் எனக்குள் கனவாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, இதை நான் தான் மனிதனாக கனவு கண்டு கொண்டிருக்கிறேன்றது அந்த ட்ரீம் கேரக்டருக்கு தெரியாது. கரெக்டாக? கண் விழிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணோம்? அந்த கனவு அப்படிங்கிறதுல கவனம் இருக்காது. இப்போ மனுஷனா, கனவு கண்டவனாக நீங்கள் உங்களை உணர்வீர்கள். காலையில் எழுந்திரிச்சோன்னே நைட் ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்போது ஒன்று, கனவு கண்டு கொண்டிருக்கும் போது அந்த கனவின் கதாபாத்திரமாக மட்டும் உங்களுடைய அவேர்னஸ் இருக்கும், விழிப்புணர்வு இருக்கும். இல்லைன்னா கனவு கண்டு முடிச்சதுக்கப்புறம், தூங்கி விழிச்சதுக்கப்புறம் கனவு கண்டவராக உங்களுடைய அவேர்னஸ் இருக்கும். இந்த ரெண்டு அவேர்னஸ் அட் அ டைமில் இருக்காது. கனவு கண்டு கொண்டிருக்கும் போதே கனவின் கதாபாத்திரமாகவும் உங்களை உணர்ந்து, இது கனவு, இதை கனவு கண்டு இருக்கிறது, இப்போ ரகு தான் கனவு கண்டுட்டு இருக்கேன் நான், என் பேர் ரகு மனிதன் அப்படின்ற ரெண்டு அவேர்னஸ் இருக்காது இல்லையா? இப்போ இங்கே தான் மனுஷங்களுக்கும் ஆத்மாவுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆத்மாக்களுக்கு இந்த டுவல் அவேர்னஸ் இருக்குது. ஆத்மாக்கள் கனவு கண்டு கொண்டிருக்கும் போது அவர்கள் தான் ஒரு ஆத்மான்ற அந்த விழிப்புணர்விலிருந்து அவர்கள் விலகுவதே கிடையாது. அதே சமயத்தில் அவர்களுக்குள் நிகழும் அந்த கனவு அப்படிங்கிறதுல அந்த கனவின் கதாபாத்திரமான உங்களையும் அவர்கள் தான் என்றே ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அவங்களுடைய எக்ஸ்டென்ஷனை உங்களை பார்ப்பாங்க. அப்போது ஒரு பகல் கனவுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டே ட்ரீமிங் மாதிரி வச்சுக்கோங்களேன். உங்களுடைய கவனம் போகிறதில்ல, பட் எதையோ நினச்சி கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்களா, அப்படி எடுத்துக்கலாம் நீங்கள். அப்படின்னா உங்களை பற்றிய ஞாபகமும் உங்களுக்கு இருக்கும். இந்த என்ன கனவை கண்டு இருக்கிறீங்களோ, கற்பனை கண்டு கொண்டு இருக்கிறீங்களோ, அதை பற்றிய ஞாபகம் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை கற்பனை பண்ணும்போது உங்களை நீங்கள் மறக்கிறீங்க, பட் கொஞ்சம் விழித்த நிலையில் இருக்கிறீங்க. ஆனால் ஆன்மாக்கு அப்படி கிடையாது. முழுக்க விழிப்புணர்வுலேயே இருக்கும். நான் ஆத்மா அப்படின்றதும் தெரியும், அந்த கனவும் அந்த கனவின் கதாபாத்திரமாகவும் உணரும். இப்போது இதிலிருந்து நீங்கள் பார்க்கும்போது, இப்போ மரணம் அடைஞ்சதுக்கு பிறகு நம்மளுடைய கவனம் அப்படிங்கிறது வந்து அந்த மனிதனுடைய கனவின் கதாபாத்திரமிலிருந்து ஆத்மாவுக்கு திரும்பும்போது, நான் எப்போவுமே என்னுடைய அவேர்னஸில் தான் இருக்கிறேன்ற ஞாபகம் தான் உங்களுக்கு வரும். நான் எப்போவுமே நான் ஆன்மாவாக உணர்ந்திருக்கிறேன், அந்த கனவின் கதாபாத்திரமாக உணர்ந்திருக்கேன். இப்போ அந்த கனவின் கதாபாத்திர கனவு முடிந்து விட்டது அப்படின்னு உணர்வீங்க. அப்போ என்ன ஆகும்னா, அந்த அவேர்னஸில் எப்பவுமே நான் ஆத்மான்ற அவேர்னஸ்லேயே இருக்கிறதுனால எல்லா ஞாபகங்களும் எல்லா நினைவுகளும் அதுக்கு அப்படியே இருக்கும். மனுஷனாக வாழ்ந்த ஞாபகங்கள் இருக்கும், எல்லாமே அதுக்கு இருக்கும். அதுக்கு மறதி அப்படின்ற ஒன்றே கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னா அதுதான் தான் ஆத்மா அப்படிங்கிற அவேர்னஸ்லேருந்து வெளியில் போகிறதும் கிடையாது, அந்த கனவின் கதாபாத்திரம் அப்படிங்கிற அவேர்னஸ்லேருந்தும் அது விலகுவது கிடையாது. அப்படிங்கும்போது அனைத்தும் அதனுடைய உணர்தலில் இருக்கும். It knows everything. அப்போது இப்போ நான் சொல்கிறேன், அவங்களுக்கு உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியுமா? வைத்துக்கொள்ள முடியும். ஏன்? காரணம், அவர்கள் பிறக்கவே இல்லை. ஆத்மாக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. இந்த பிறப்பு இறப்புங்கிறதெல்லாம் அதுக்குள் நிகழும் ஒரு கனவு தான். எப்படி அவங்க நம்மளை ஞாபகம் வச்சுக்க முடியும்? அவங்க தான் ஆத்மான்ற நிலையிலிருந்து பார்க்கும்போது தன் கனவையும் அவங்க ஞாபகம் வச்சுப்பாங்க, தன்னையும் ஞாபகம் வச்சுக்குவாங்க. போது அவங்க எப்படி உங்களை மறக்க முடியும்? வாழ்க்கையை மறக்க முடியும்? வாழ்ந்த அனுபவங்களை மறக்க முடியும்? அதில் பெற்ற அனுபவங்களை எப்படி மறக்க முடியும்? முடியாது. இப்போ வேறு உடலில் எடுத்துட்டாங்கன்னா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அது இன்னொரு கனவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி. ஆனால் தன்னை அது மறப்பதில்லை, தன்னை அது இழப்பதில்லை. அப்போது அது வந்து என்னென்னா, கான்ஷியஸாக இன்னொரு ட்ரீம், இன்னொரு பகல் கனவு இருக்குன்னு வச்சுக்கலாம். நீங்கள் அதுக்கு தயாராகி விடுகிறது. அப்படிங்கும்போது இதுக்கு முன்னால் கண்ட கனவும் அதுக்கு ஞாபகத்தில் தான் இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு உணவை நீங்கள் பண்ணீங்கனாலோ, பித்திருக்களுக்கு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணீங்கனாலோ, இந்த பிறப்பு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அவர்கள் நீங்கள் தரும் அந்த பிரார்த்தனைகளை, சிரார்த்தங்களை, பரிகாரங்களை, சடங்குகளை ஏற்றுக்கொள்வார்கள். அதுதான் அவங்களுக்கு தேவைன்னு நான் சொல்ல வரல. அது வந்து ஒரு மத ரீதியான நம்பிக்கை. பட் ஆனால் அது அவர்களால் புரிந்து கொள்ள முடியுமா? ஏற்றுக்கொள்வார்களானா ஏற்றுக்கொள்வார்கள். அப்போ ஆத்மா ஆத்மலோகத்தை விட்டு விலகிறதே கிடையாது. ஆத்மலோகத்தை விட்டு விலகியதை போன்ற கனவை நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஆத்மானு தெரியாத கனவை நீங்கள் கண்டு கொண்டிருக்கீங்க. ஆனால் உங்களோட உயர்நிலையில் நீங்கள் நான் தான் ஆத்மானு தெரியும், நான் தான் ரகுன்னு எனக்கு தெரியும். புரியுதுங்களா? இந்த டிஃப்ரென்ஸை இந்த ஆன்மீகங்கள் கற்றுக் கொடுக்கறதில்ல. இப்போ நாம் ஒரு நேரம் அப்படின்ற ஒரு பரிணாமத்திற்குள்ளிருந்து, நமக்கு நேரம்னு ஒன்று இருக்குது இல்லையா, தூரம்னு ஒன்று இருக்குது இல்லையா, ஆத்மாவுக்கு அந்த நேரம் தூரமும் கிடையாது. அது அந்த சப்ஜெக்டுக்குள்ள இப்போ நான் போக விரும்பல. அதுக்கு எல்லா பிறவிகளும் ஒரே கணத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கும். அது வேற சப்ஜெக்ட். ஆனால் மொத்தத்தில் அவங்க நம்மளை மறந்துடுவாங்களா அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டை விட்டு நான் விலக விரும்பல. மறக்க இயலாதுன்னு சொல்ல வரேன் நான். நீங்கள் என்னன்னு நினைக்கிறீங்கன்னா, இந்த முதல்ல அவங்கள மனுஷனாவே பார்க்கறத நீங்கள் நிறுத்தணும். அவர்கள் இப்போது உயிரின் வேறு ஒரு தளத்தில், அதாவது உயர்நிலையில் இருக்கிறாங்க. நீங்கள் மனுஷன் மாதிரியே பார்த்துட்டு மனுஷனாகவே அவங்கள ஆத்மாவாக பாவிக்கிறதுனால வரக்கூடிய குழப்பம் இது. புரியுதா? இப்போது தெளிவாகுதா? ஆல்ரைட். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.